வணக்கம். இன்று ஒரு ஆன்மீக குறிப்பை பார்க்கலாம். மாதா மாதம் வர பௌர்ணமி அன்று சிவன் கோயிலில் மலைப்பகுதியில் கிரிவலம் சென்று மக்கள் வழிபாடு நடத்துவாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் வர பௌர்ணமிக்கு வழிபாடு செஞ்சோம்னா என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். சித்திரை மாத பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி, சித்திரகுப்தன் அவதரித்த நாள். அன்றைய தினம் நம்ம விரதம் இருந்து கடவுளை வழிபட்டால் மோட்சம் கிடைக்கும். வைகாசி மாத பௌர்ணமி, வைகாசி விசாகம், முருகப்பெருமான் ஆறு முகங்களோட அவதரித்த நல்ல நாள். அன்றைய தினம் விரதம் மேற்கொண்டால் இன்பமான வாழ்வு அமையும். ஆனி மாத பௌர்ணமி மாங்கனி திருவிழா நடக்கும். காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா. இந்த நாளில் விரதம் இருந்தால் நமக்கு இறை தரிசனம் சித்திக்கிற வாய்ப்பு கிடைக்கும். ஆடி மாத பௌர்ணமி அன்றைய தினம் அம்மன் ஆலயங்களில் மாவிளக்கு வச்சு நம்ம வழிபாடு செஞ்சால் மங்களகரமான வாழ்வு அமையும். ஆவணி மாத பௌர்ணமி, ஆவணி அவிட்டம். அன்றைய தினம் விரதம் இருந்தால் சகோதர ஒற்றுமை பலப்படுத்தும். புரட்டாசி மாத பௌர்ணமி, புரட்டாசி மாத பௌர்ணமியில் விரதம் இருந்து கடவுளை வழிபாடு செய்தால் நம்ம முன்னோர்களின் ஆசையை பெறலாம். ஐப்பசி மாத பௌர்ணமி நம்ம அனைவரும் அறிந்தது. அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடக்கும். அன்றைய தினம் விரதம் இருந்து கடவுளை வழிபடும் போது நம்மளோட வறுமை நீங்கும். ரெண்டாவது, அன்னத்துக்கு பஞ்சம் வராததால் தானியங்கள் என்றுமே நம்ம வீட்டில் வத்தாது, நமக்கு சாப்பாட்டு பஞ்சம் வராது. கார்த்திகை மாத பௌர்ணமி, கார்த்திகை தீப திருநாள். அன்றைய தினம் வழிபாடு செய்தால் பிரகாசமான எதிர்காலம், தீபம் ஒளிர்விட்டு எரியிற பிரகாசிக்கிற மாதிரி நம்ம எதிர்காலம் பிரகாசமாக அமையும். மார்கழி மாத பௌர்ணமி, ஆருத்ரா தரிசனம். அன்றைய தினம் ஆருத்ரா தரிசனம் பார்த்தால் நமக்கு சிறப்பான எதிர்காலம் அமையும். தை மாத பௌர்ணமி, தைப்பூச திருநாள். இந்த நாளில் நம்ம விரதம் இருந்தோம்னா முருகப்பெருமானின் அருளை பெறலாம். மாசி மாத பௌர்ணமி, மாசி மகம். மகத்தில் பிறந்தவர் ஜெகத்தே ஆழ்வார்னு சொல்லுவாங்க. அதுலேயும் இந்த மாசி மகம் ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாளில் விரதம் இருந்து கடவுளை வழிபாடு செஞ்சோம்னா ஜெகத்தை ஆளும் வாய்ப்பு உண்டாகும். பங்குனி மாத பௌர்ணமி, பங்குனி உத்திரம். அன்றைய தினம்தான் முருகன் வள்ளி திருமணமும் சிவன் பார்வதி திருமணமும் நடைபெற்றதாக புராணங்கள் சொல்லுது. அன்றைய தினம் விரதமிருந்து கடவுள் வழிபாடு ஏற்பட்டால் திருமண வரன்கள் கைகூடி வர வரும், வரன்கள் வாசல் தேடி வரும். இப்படி ஒவ்வொரு மாத வழிபாட்டுக்கும் சிறப்பு பலன்கள் இருக்குது. நன்றி.
அவனுக்கு இந்த புக்கெலாம்.